வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. சருவுன்னு எடுத்திங்கன்னா வடக்கு கிழக்கு சருவுங்க. பிட்டு அருமையான பிட்டுங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி ஷூராக கிடைக்குமுங்க. பஸ்ருட் மேலே இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு வந்து வழியாக வந்தீங்கன்னா வீரப்பனூர், வீரப்பனூர்லேருந்து முத்துக்கவனூரில் இருக்குதுங்க. முத்துக்கவனூர் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. இல்லை இப்படி 10ஆம் நம்பர் முத்தூர் வழியாக வந்தாலும் சங்கராயபுரம் வந்துக்கலாமுங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. கோயம்புத்தூர் பார்ட்டிகளுக்கு இது ரொம்ப பக்கமாக இருக்குமுங்க. ஏக்கரா 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. 2 ஏக்கரா 40 சென்ட்டுங்க. நல்லா ரோடு பேசிங்க, பஸ்ருட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. மேக் சைடுங்க இது. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. பாருங்கள், அந்த கார் போகிற வரைக்கும் ரோடு ஃபேஸ் இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க. ஐட்டம் நல்ல ஐட்டமுங்க. ஸ்கொயரான டைப்பு. உள்ளே பாருங்கள், நீட்டாக இருக்கும். உள்ளே பூரா வெள்ளாமை பண்ணிக்கிறாங்க. அதனால் உள்ளே போய் எடுக்க முடியாது. முன்னாடி இருந்து எடுத்து போடுறேன் பாருங்கள். இதுதான் ரோடு ஃபேஸுங்க. ஃபுல்லாக வரும். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் கண்டக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் முதல் முதல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கும். நன்றி.